இப்போது இடஒதுக்கீடு போராட்டம் நடந்துருச்சு, சாலை மறியல் நடந்துருச்சு. அந்த சாலை மறியலில் நான் கேட்க தவறிட்டேன். சாலை மறியலில் தலித் மக்களோட குடியிருப்புகள், குடிசைகள் நிறைய கொளுத்தப்பட்டதா, அவங்க மேலே வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டதா பேச்சிருக்கு. அது அது எப்படி?
இல்லை இல்லை, சாலை மறியலும் போது நம்ம குடியிருப்பெல்லாம் கொளுத்தலை.
ம்
சாலை மறியலும் போது அது இயற்கையாக நடந்தது, போராட்டம் நடந்தது.
இல்லை, கலைஞர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நீங்க தேர்தல் புறக்கணிப்புல இருந்து பின்வாங்காம இருந்திருக்கீங்க. அப்படியும் ஆட்சி அமைச்ச பிறகு அவர் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காரு.
ஆமாம், அவர் வந்து உடனே இந்த கி டேவிட் அம்பேத்கர்.
யார் கேட்டது? யார் கேட்டது? டேவிட். அவர் நீலம் கடைசியா இருக்குன்னு கேட்டதுனால தான் நீலம் வந்து வந்தது.
ஆமாம், அப்புறம் என் நமக்கு என்ன இருக்குது, நான் எல்லாரும் இருக்கணும், நம்ம அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
அந்த நீலக்கொடி பார்த்தீங்கன்னா மேலே வச்சுது.
ம் பாமகவோட கொள்கை வழிகாட்டிகளா பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸுங்கிறத எப்படி டிசைட் பண்ணீங்க?
இல்லை, அதெல்லாம் வந்து
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு பேச்சு இருந்துச்சு. இவர் பழ பழனி பாபா உட்பட அவங்கெல்லாம் உள்ள வர அளவுக்கு இருந்துச்சு. அது அது எப்படி பண்ணி வச்சுச்சு? அது யாரு?
எங்க நிர்வாக கூட்டம் நிறைய தடவை பேசும்போது
ம் அவர் எப்படி ஐயாவா மாறினார்? இப்போ இன்னைக்கு தேதிக்கு அவருக்கு எண்பது வயசு, எண்பத்தாறு வயசு ஆகுது. அவர் ஐயான்னு கூப்பிடலாம். ஒரு வயசு ஆயிடுச்சு, ஒரு ம ஒரு மரியாதை நிமித்தமாக கூப்பிடலாம். அன்னைக்கு தேதிக்கு எண்பத்தி ஏழுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு வயசு அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, அப்ப இருந்தே அவர் ஐயான்னு தான் கூப்பிட்றாங்களா? எல்லாம் எப்படி அவர் ஐயாவா உருவானார்?
இல்லை எல்லாரும் வந்து நான் படித்தவங்க மற்றவங்களாம் வந்து டாக்டர்னு சொல்லுவாங்க, டாக்டர் படிச்சுக்கிறாரு அப்படின்னு.
ம் ம் ம்
அவரை மீதி கிராமத்தாலெலாம் மண்டையன் தான் சொல்லுவாங்க.
ஓ உட்காந்துக்கிறாரு, காலில் விழுறதே தூரம் உட்காந்து காலில் விழுறாங்க.
அந்த மண்டையனை பார்த்துட்டு வந்தேன். ஏங்க அப்போல்லாம் சேர் கிடையாதுங்க ஆஃபீஸில்
அந்த மாதிரி ம் தான் டாக்டருன்னு ஒரு படித்தவராக வேற இருக்கார் இல்லையா? தான் டாக்டருங்கிற அந்த ஒரு மாதிரி.
அப்படின்னு. இல்லை இல்லை, டாக்டருக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ நாங்கள்லாம் படிக்கலையே. இவர் என்ன துட்டு வசூல் பண்ணுவார், அங்கே ஏமாத்துருவார், எடுத்துன்னு போய் சங்க பணத்தை இதை பண்ணிவிட்டு தீரணும், அவங்க அவங்க ஒய்ஃபுக்கு வந்து நகை வாங்கிட்டு வந்துடுவாங்க வள்ளி விலாசில் போய். இதெல்லாம் பிரச்சனை. இது வந்து சங்கம் நடத்த
டீ ஆறு பைசா விற்கும் போதே ஒரு மருத்துவம் பார்க்கறதுக்கு மூணு ரூபா நாலு ரூபாலாம் வாங்கியிருக்காரு. அப்போ அதுவே பெரிய விஷயம்.
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன் இப்போ.
அஞ்சு ரூபா டாக்டர்லாம் இப்போ பெருசாக பேசுகிறாங்க இல்லையா?
இல்லை இல்லை, அப்போ அது ஸோ அதுதான் நிலைமை.
அதுக்கு
அதில் இருக்கிறவங்க நான் தனியாக அதுக்காகவே ஒரு இதுவே போட்டேன்.
ஆ.
இந்த பாஸ்கரன், சிஆர் பாஸ்கரன் முனைவர் அது இதுன்னு போட்டேன். எந்த காலேஜில் படித்த மாதிரி.